ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
අද රනිල් වික්‍රමසිංහ අනුර කුමාර දිසානායක දේශපාලන ඩීල් එක රටටම හෙළිදරව් වෙලා හමාරයි.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேர்தல் வெற்றியுடன் மக்களுக்கான புதிய அபிவிருத்தி யுகம் ஆரம்பமாகும் எனவும் ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்கவின் டீல் அரசியலை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள் எனவும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கடவத்தை பகுதியில் இடம்பெற்ற பேரணியில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මං ඒ දුගී දුප්පත් ජනතාවට කියන්න කැමතියි, අලුත් දුප්පත්කම තුරන් කිරීමේ වැඩසටහනක් හරහා
இந்த நாட்டு மக்கள் தங்கள் எதிர்காலம் தொடர்பாக பல எதிர்பார்ப்புகளுடன் காத்திருக்கின்றனர். எமது ஆட்சியில் நாம் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் அபிலாஷைகளையும் நிறைவேற்றும் இலவச கல்வி, இலவச சுகாதார கட்டமைப்பை வலுப்படுத்துவோம். அரசு துறையினருக்கான கொடுப்பனவுகளை அதிகரிப்போம். தனியார் துறையினரின் குறைந்தபட்ச சம்பளத்தினை இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக நடைமுறைப்படுத்துவோம். அதனை நாம் எமது கொள்கை திட்டத்திலும் இணைத்துள்ளோம். ரணசிங்க பிரேமதாச ஆட்சி காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கைத்தொழில் அபிவிருத்தி யுகம் மீண்டும் ஏற்படுத்தப்படும். கமுதாவ இலவச வீட்டு திட்டம் ஆரம்பிக்கப்படும். நாட்டின் பொருளாதார கொள்ளையர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். மக்களிடம் கொள்ளையடித்த பணத்தினை மீட்டெடுப்போம். அரச சொத்துக்களையும் மக்களின் பணத்தினையும் கொள்ளையடித்த பொருளாதார கொள்ளையர்கள் தப்பிச் செல்வதற்கு இனியும் இடமளிக்கப்பட மாட்டாது. ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்க டீல் அரசியலை இன்று முழு நாட்டு மக்களும் அறிவார்கள். இருநூற்றி இருபது லட்சம் மக்களை இருவரும் ஏமாற்றி வருகின்றனர். மக்கள் போலி பிரசாரங்களுக்கு இனியும் ஏமாறக்கூடாது என அவர் தெரிவித்தார்.
නව සංවර්ධන යුගයක් කරා ගෙන යනවායි කියන එක මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.